வணக்கம். இவங்க பெயர் Sheila Tooth. இவங்க இன்னைக்கு உயிரோடு இருக்காங்கன்னா அதுக்கு AI தான் காரணம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆகணும். 15 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு early stage breast கேன்சரை டயக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் ரெகுலராக ஸ்க்ரீனிங் பண்ணி மெமோகிராம் எடுத்து செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஷீலா. ரீசெண்டாக எடுத்த மெமோகிராமில் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. 2 ரேடியாலஜிஸ்ட் டாக்டரும் ஸ்கேனை ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு கேன்சர் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த நியூஸை கேட்டு இனிமே நமக்கு இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சி வீடு திரும்பின ஷீலாவுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. அதில் இவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணாங்க. ரேடியாலஜிஸ்ட் டாக்டரே இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்கள் எப்படி இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஷாக்கிங் நியூஸை கொடுத்தாங்க. அது என்னென்னா, ஒரு AI research team இவங்க ரெக்கார்ட்ஸை வெரிஃபை பண்ணதாகவும் அந்த AI தான் இவங்க கேன்சரை டிடெக்ட் பண்ணதாகவும் சொன்னாங்க. எர்லி ஸ்டேஜுங்கிறதுனால மைனர் ட்ரீட்மெண்ட்டில் இவங்களுக்கு குணமாயிடுச்சு. இதுவே டிலே ஆயிருந்தா கேன்சர் வளர்ந்துருக்கும், இவங்களை காப்பாற்றிருக்கிறது கஷ்டம்தான். இதை கேட்டது பிறகு நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஃப்யூச்சரில் AI கேன்சர்லேருந்து மனுஷனை காப்பாற்றுமா அப்படிங்கிறது தானே. அது தெரிஞ்சுக்கணுன்னா ஏஐனா என்ன, கேன்சர்னா என்ன, AI cancer ட்ரீட்மெண்ட்டில் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இனி ஃப்யூச்சரில் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம் வாங்க. எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற மனுஷனால் இன்னும் சில விஷயங்களுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியலை. அப்படி கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களில் நம்பர் 1 விஷயம்னா அது மனுஷன் ஆயுளை நீட்டிக்கிற CancerTreatment தான். என்னதான் உலகம் முழுசாக பல ஆர்கனைசேஷன்ஸ் இதுக்காக பல கோடி செலவு பண்ணி ரிசர்ச் பண்ணியிருந்தாலும் இதுக்கு இன்னும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கல. அதனால தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் AI வச்சு ரிசர்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. மனுஷனோட மூளை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் படிக்கிற தெரிஞ்சுக்கிற எல்லா தரப்பட்ட விஷயத்தையும் ஞாபகத்தில் வச்சு ஸ்டோர் பண்ணி அதிலிருந்து சொல்யூஷன் ட்ரைவ் பண்ண முடியாது. இதுக்கு தான் AI use பண்ணுறாங்க. ஒரு விதத்தில் ஏஐயும் ஒரு மனுஷன் பிரெயின் மாதிரி தான். மனுஷன் எப்படி அவன் பார்க்குறத, கேட்குறத, படிக்கிறத, பழகிறத ஒரு டேட்டாவாக பிரெயினில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு முடிவுகளை எடுக்கிறானோ, ஏஐயும் அதோட மெமரியில் ஸ்டோர் பண்ணியிருக்கிற பல கோடிக்கணக்கான டேட்டாவை அனலைஸ் பண்ணி முடிவுகளை எடுக்கும். கேன்சர் பற்றி தெரிஞ்சுக்க ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். உங்கள் பாடியை ஒரு பெரிய சிட்டின்னு நினச்சி பாருங்கள். அதில் பல ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறைய பில்டிங்ஸ் இருக்குது. பாடியில் இருக்கிற செல்ஸ் தான் இதை உருவாக்குது, அப்புறம் மெயின்டைனும் பண்ணுது. சிலது டேமேஜ் ரிப்பேர் பண்ணுது, சிலது எனர்ஜி க்ரியேட் பண்ணுது. இந்த செல்ஸுக்கெல்லாம் கரெக்டாக எந்த அளவுக்கு என்ன எப்படி பண்ணும், அப்புறம் எப்போ ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வச்சு தான் வேலை செய்யுது. இப்போ நினச்சி பாருங்கள், இதில் ஒரு செல் ஒரு நாள் நான் இனிமேல் எந்த ரூல்ஸும் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி அது அதோட இஷ்டத்துக்கு வேலை செஞ்சு நிறுத்தாமல் மல்டிப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். இது நல்லா இருக்கிற செல்ஸையும் க்ரௌட் பண்ணும், இம்பார்ட்டண்ட் ரோட்ஸ், பில்டிங்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணும். ஃபுல் சிட்டியே கன்ஃபியூஷனில் போய் சிட்டி பூரா கேஎஸ் உண்டாக்கும். இந்த டிஸ்ரப்டிங் ஒர்க்கர் தான் கேன்சர் செல். உடம்பு பூரா கட்டுக்கடங்காமல் சீக்கிரமாக வளர்ந்து டியூமர்னு ஒரு மாஸை கிரியேட் பண்ணும். பக்கத்தில் இருக்கிற டிஷ்யூஸை இன்வைட் பண்ணும். வேறு ஏரியாஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகி சிட்டி டேமேஜ் ஆன மாதிரி கேன்சர் உங்கள் பாடியே டேமேஜ் பண்ணும். பாடியில் ஏதாவது ஒரு ரியாக்ஷன் காமிக்கிற வரை இந்த செல்ஸ் வளர்ந்துட்டு இருக்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா டயக்னோஸ் பண்ணாதான் இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். கேன்சருங்கிறது 100க்கும் மேற்பட்ட நோய்களின் கலவை. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் அ பாடியை அஃபெக்ட் பண்ணும். Example, brain cancer, lung cancer, breast cancer, blood cancer, ஏன் போன் கேன்சர் கூட இருக்குது. AI எப்படி கேன்சரை க்யூர் பண்ணும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்க CancerTreatment பற்றி தெரிஞ்சுக்கணும். CancerTreatment 5 ஃபேஸில் நடக்கும். ஃபேஸ் 1 கண்டுபிடித்தல், டிடெக்ஷன் அண்ட் டயக்னாசிஸ். இதில் மெடிக்கல் இமேஜிங், சிடி, எம்ஆர்ஐ, எக்ஸ்ரேஸ் மாதிரியான டெஸ்ட்டுகளும் பிளட் டெஸ்ட் ஆர் பயாப்சி மாதிரியான டெஸ்ட்டுகளும் எடுத்து அதை ரிவ்யூ பண்ணி கேன்சர் இருக்கா, எந்த டைப் ஆஃப் கேன்சர், எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இந்த ஸ்டேஜில் AI எப்படி ஹெல்ப் பண்ணும்னா, ஏஐனால் மனுஷனை விட துல்லியமாக மெமோகிராம்ஸ், சிடி ஸ்கேன்ஸ், எம்ஆர்ஐ இமேஜஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண முடியும். சின்னதாக அப்நார்மாலிட்டி இருந்தாலே அது டிடெக்ட் பண்ணிடும். சம்டைம்ஸ் அது ஹியூமன் ஐஸுக்கு கூட மிஸ் ஆகலாம். இது எர்லியாக கேன்சரை ஐடென்டிஃபை பண்ண ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக ட்ரீட்மெண்ட் பிளான் செய்கிறது, ட்ரீட்மெண்ட் பிளானிங். ப்ராப்ளம் புரிஞ்ச உடனே டாக்டர்ஸ் ஒரு பிளான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சர்ஜரி, கீமோதெரப்பி மெடிசின் இல்லை ரேடியேஷன் தெரப்பி மாதிரி ஆப்ஷன்ஸை டிசைட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேஜில் AI பேஷண்ட்ஸோட reports, health history, cancer type எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு பர்சனலைஸ் பிளானை டாக்டருக்கு சஜஸ்ட் பண்ணலாம். அடுத்ததாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் டெலிவரி. இதுதான் ஆக்ஷன் டைம். சர்ஜரி பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, இல்லை மெடிசன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லைனா ரேடியேஷன் தெரப்பிக்கு போவாங்க. ஃப்யூச்சரில் AI driven robotic systems மூலியமாக சர்ஜரியை இன்னும் ப்ரிசைஸாக பண்ணி ரிக்கவரி டைமையும் காம்ப்ளிகேஷனையும் குறைக்க ஹெல்ப் பண்ணும். கீமோதெரப்பி மெடிசின்ஸோட டோசேஜை கரெக்டாக AI கால்குலேட் பண்ணி மேக்ஸிமம் எஃபிஷியன்சியும் மினிமம் சைடு எஃபெக்ட்ஸுக்காகவும் ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக ஃபாலோ அப் செய்கிறது, monitoring and follow up. Treatment முடிஞ்சதுக்கப்புறமா டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸை ரெகுலராக செக் பண்ணுவாங்க. ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் AI ரெகுலர் செக்கப்பில் scans and blood test analyse பண்ணவும், கேன்சர் திரும்ப வருதான்னு சிம்டம்ஸை எர்லியாக ஸ்பாட் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். வேரபிள் டிவைசஸ் யூஸ் பண்ணி பேஷண்ட்ஸ் ஹெல்த்தை டீட்டெயிலாக கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணலாம். அடுத்ததாக பேஷண்ட் சப்போர்ட் பண்ணுறது, பேலியேட்டிவ் கேர் அண்ட் சப்போர்ட். சில கேன்சர்களை ட்ரீட் பண்ண முடியாது. அந்த நிலைமையில் பேஷண்ட்டை கம்ஃபர்டபுளாக ஹாப்பியாக வச்சுக்கிறது மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். பெயினை மேனேஜ் பண்ணி அவங்க கூடயே இருந்து மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் சப்போர்ட் கொடுக்கறது மூலியமாக பேஷண்ட்டோட மிச்சம் இருக்கிற நாட்களை ரொம்ப கஷ்டப்படாமல் வாழ வைக்க முடியும். AI powered chat bots பெயினை மேனேஜ் பண்ண emotional and mental health support கொடுக்க ஹெல்ப் பண்ணும்.
மொத்தத்தில் இந்த எந்த ஃபேஸ் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பெனிஃபிட்ஸ் காமனாக இருக்குது. ஒன்று ஸ்பீடு, இன்னொன்று அக்யூரசி. இவ்வளோ நேரம் நம்ம பேசினதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இம்ப்ளிமெண்ட் பண்ணுற AI ஃபீச்சர்ஸ். ஆனால் லாங் டேர்மில் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஃப்யூச்சரில் AI ஒரு இண்டிவிஜுவலோட டிஎன்ஏவை அனலைஸ் பண்ணி கேன்சர் ரிஸ்கை பர்த்லேயே ப்ரிடிக்ட் பண்ண முடியலாம். அவங்கவுங்களுக்கு ஏற்றது மாதிரி பர்சனலைஸ்ட் கேன்சர் வேக்சின்ஸை க்ரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணலாம். சிம்டம்ஸே இல்லாமல் AI பவர்ட் டிவைஸ்னால் ரெகுலராக ஹெல்த்தை மானிட்டர் பண்ணி கேன்சர் இருக்கான்னு டயக்னைஸ் பண்ணி வெரி ஏர்லியாக நோட்டிஃபை பண்ண முடியும். கேன்சர் ரிசர்ச்சில் சயின்டிஸ்ட்டுக்கு புரியாமல் இருந்த பல விஷயங்களை AI கண்டுபிடிச்சு கிளியர் பண்ணலாம். கேன்சர் ட்ரக்ஸ் டிஸ்கவரியை ஃபாஸ்டர், சிம்பிளராக, எஃபெக்டிவாக தயாரிக்க ஹெல்ப் பண்ணலாம். பெரிய பாப்புலேஷன் லெவல் டேட்டாவை அனலைஸ் பண்ணி கேன்சர் ரிஸ்க்கை ப்ரிடிக்ட் பண்ணி life style, genetics, environmental factors போல் ட்ரெண்ட்ஸை ஸ்டடி பண்ணி AI ரிஸ்க் குரூப்ஸை கண்டுபிடிக்கலாம். AI driven robotic surgery துல்லியமாக ஃப்யூச்சரில் ஃபுல் கேன்சரஸ் செல்ஸை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணலாம். AI பொறுத்தவரை தெரிஞ்சது கையளவு, தெரியாதது உலகளவு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் என்னென்ன விதத்தில் AI ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிறத. இப்போதைக்கு AI டாக்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணவோ கேன்சரை இன்ஸ்டண்ட்டாக எலிமினேட் பண்ணவோ முடியாது. ஆனால் அது கேன்சர் ஃபைட் பண்ண ஹியூமன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டூலாக இருக்குங்கிறதுல மட்டும் சந்தேகமே இல்லை. ஒரு நாள் நம்ம கேன்சர் ஃப்ரீ வேர்ல்டில் என்டர் ஆகும்போது அதுக்கு காரணமாக ஏஐயும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி.